இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி இருபத்தி அஞ்சு ஜூலை புதன்கிழமை. இன்று சதுர்த்தி, மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் தடங்கல், மிதுனம் சுபம், கடகம் பிரீத்தி, சிம்மம் ஆதரவு, கன்னி புளிப்பு, துலாம் தடை, விருச்சிகம் வரவு, தனுசு நட்பு, மகரம் தாமதம், கும்பம் சிக்கல், மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.